பிரியமானவர்களே, பேதுருவை கஷ்டப்படுத்த ஏரோது சிறையில் அடைத்தான். பேதுரு விடுதலையான நிகழ்வை தாங்க முடியாமல் அந்த ஏரோதுவே அந்த இடத்தை விட்டு செசரியாவுக்கு குடியேறினான் என்று நாம் இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சர்வத்தையும் ஆளும் அதிகாரமுடையவர் என்று ஏரோதுக்கு தெரியவில்லை என்று நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். பொழுது விடிந்த பின்பு பேதுருவை குறித்து சேவகருக்குள்ளே உண்டான கலக்கம் கொஞ்சமல்ல. ஏரோது அவனை தேடி காணாமற் போனபோது காவற்காரரை விசாரணை செய்து அவர்களை கொலை செய்யும்படி கட்டளையிட்டு பின்பு யூதேயா தேசத்தை விட்டு செசரியா பட்டணத்துக்கு போய் அங்கே வாசம் பண்ணினான். அக்காலத்திலே ஏரோது தீரியர் பேரிலும் சீதோனியர் பேரிலும் மிகவும் கோபமாயிருந்தான். தங்கள் தேசம் ராஜாவின் தேசத்தினால் போஷிக்கப்பட்டபடியினால் அவர்கள் ஒருமனப்பட்டு அவனிடத்தில் வந்து ராஜாவின் வீட்டு விசாரணைக்காரனாகிய பிலாத்துவை தங்கள் வசமாக்கி சமாதானம் கேட்டுக்கொண்டார்கள். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது விடுதலையினால் உண்டான அதிர்வு என்று நாம் பார்க்கின்றோம். வசனம் பதினொன்றிலே நாம் பார்த்தால் பேதுரு தான் விடுதலையாக்கப்பட்ட சம்பவத்தை கூறிவிட்டு இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள் என்று கூறுகின்றதை நாம் வாசிக்கிறோம். திருச்சபையின் தலைவராக இவர்கள் கருதப்பட்டார்கள். யாக்கோபு என்பவர் இயேசுவின் சகோதரன் ஆவார். இயேசுவின் ஊழிய காலத்தில் அவரை அவருடைய சகோதரர்கள் நம்பவில்லை என்று நாம் வாசிக்கின்றோம். யோவான் ஏழு மூன்று முதல் ஐந்து வசனங்களிலே சகோதரர் இயேசுவை விசுவாசிக்கவில்லை என்று நாம் வாசிக்கின்றோம். மார்க்கு மூன்று இருபத்தி ஒன்றில் அவர் மதிமயங்கி இருக்கிறார் என்று இனத்தார் கூறினார்கள் என்றும் நாம் வாசிக்கின்றோம். ஆண்டவர் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு சகோதரர்கள் அவரை நம்பினார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஏழாம் வசனத்திலே யாக்கோபுக்கு இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு தரிசனமானார் என்றும் நாம் வாசிக்கிறோம். பேதுருவின் விடுதலை அரசனையும் எல்லாரையும் கலங்க வைத்தது. ஆனால் ஆண்டவரை விசுவாசித்தவர்களுக்கு மகிழ்ச்சியை அருளினது என்று நாம் காண்கின்றோம். வசனம் பத்தொன்பதில் பேதுருவை தேடி காணவில்லை என்றதும் ஏரோது நிதானமிழந்து கோபமடைந்து காவற்காரரை கொலை செய்ய கூறினான் என்று நாம் வாசிக்கின்றோம். மத்தேயு ரெண்டு பதினாறிலே நாம் பார்க்கும்போது கூட ஏரோதுவும் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை அறிந்து தான் ஏமாற்றப்பட்டேன் என்று கோபமடைந்து ரெண்டு வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே கோபத்தினால் இப்படிப்பட்ட கொலைகள் நடக்கிறதை நாம் காண முடிகிறது. வாழ்வில் நிதானம் தேவை. கோபம், ஆத்திரம் நிதானத்தை இழக்க வைத்துவிடும் என்று நாம் காண்கின்றோம். இந்த பகுதியில் ஏரோது யூதர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்று பேதுருவை சிறையில் அடைத்தான். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்த பேதுருவை ஆண்டவர் விடுவித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஏரோது அந்த இடத்தை விட்டு ஓடும் நிலை அவனுக்கு வந்தது என்று நாம் காண்கின்றோம். ஆகவே நாமும் யாரையும் அழிக்க முற்படாமல், யாருக்கும் தீங்கு செய்ய முற்படாமல் இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, கோபம் ஆத்திரம் இல்லாமல் நிதானமாக வாழ உதவி செய்யும் தகப்பனே, ஆமேன்.